ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் இருக்குது, நாக்கு மீன் ஃப்ரை இருக்குது. நாக்கு மீன் சொல்லுவாங்க, அந்த மீன் வறுத்துருக்காங்க. அப்புறம் சங்கரா மீன் வறுத்துருக்காங்க. இருக்கு. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
இதுதான் நாக்கு மீன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? செம்மையாக இல்லை? சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு நாக்கு மீன் இருக்குது, சங்கரா மீன் வறுத்து வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். மீன் குழம்பு செம்ம சூப்பராக இருக்கும். சங்கரா மீன் குழம்பு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாங்காய் போட்ட மீன் குழம்பு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் பார்க்கலாம். நாக்கு மீன் 1, 2, இது சங்கரா மீன் வறுவல், நாக்கு மீன், சங்கரா மீன் வறுவல், இது நாக்கு மீன். முதல் வாய் உங்களுக்காக. இந்த பாருங்கள் நாக்கு மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கு மீன் சும்மா மீன் புட்டு மாரி இருக்குது, ஃபுல்லாக சரியாகவே இருக்குது. அது பிச்சா பாருங்கள் சூப்பராக இருக்குது. நல்லா தனித்தனியாக வந்துடுது. நாக்கு மீன் செமையாக இருக்குது. நாக்கு மீன்னா நாக்கு மீன் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். நாக்கு மீன் டேஸ்ட்டே வேறு லெவல். அப்படி சாஃப்டாக இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா முள்ளே இல்லை, சென்டர் முள் மட்டும்தான். சென்டர் முள் மட்டும்தான் இருக்குது, செம்மையாக இருக்குது. மாங்காய் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அதுலேயும் மாங்காய் போட்டு சங்கரா மீன் குழம்பு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
நாக்கு மீன் ரொம்ப பிடிச்சிருக்கு. நாக்கு மீன் வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே சதை தான்.
நாக்கு மீனோட சைடில் இருக்கிற முள் இது எப்படி சீப் மாரி இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? மீன் வறுவலும் மீன் குழம்பும் டேஸ்ட் செம்மையாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. ரசித்து ருசித்து பொறுமையாக சாப்பிட்லான்னு பார்த்தா இந்த ஈ தொல்லை தாங்க முடியல. ஓகே டன் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. மீன் குழம்பு சூப்பர் டேஸ்ட்டு. அதுலேயும் சொல்ல போனால் நாக்கு மீன் வறுவல் சொல்லவே வேணாம், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட அன்பாதரவு எங்களுக்கு தேவை. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாட்டா, பபாய்.